5 லட்சம் கோடி கடனை திராவிட முன்னேற்ற கழக அரசு மக்கள் மீது சுமத்திருக்கிறது. எப்ப பார்த்தாலும் ஸ்டாலின் சொல்வார், சூப்பர் முதலமைச்சர், சூப்பர் முதலமைச்சர். எதுல கடன் வாங்குவதிலே சூப்பர் முதலமைச்சர். 2024-25 1,36,000 1,36,000 கோடி உபரி வருமானம். அப்படி இருக்கும்போது எது கடன் வாங்குற? அது மட்டுமல்ல, கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறி, பாலியல் வன்கொடுமை, சிறுமியிலிருந்து பாட்டி வரைக்கும் விட்டு வைக்கல. கேவலமான ஆட்சி, ஒரு மோசமான ஆட்சி. எனவே ஸ்டாலின் மாடல் அரசாங்கத்துக்குள்ள போதை மாடல் அரசாங்கம் வச்சாங்க. பல ஆட்சி இருந்தது. அதிமுக ஆட்சி, காங்கிரஸ் ஆட்சி, திமுக ஆட்சி மாறி மாறி இருந்தது. 73 ஆண்டு ஆட்சி செய்தவர்கள் 5,18,000 கோடி தான் கடன். நாலே ஆண்டு 4,38,000 கோடி. இந்த ஆண்டு 1 லட்சம் கோடி கடன். ஆக 5,38,000 கோடி கடனே உங்க தலையில் சுமத்திட்டாங்க. ஓட்டு போட்டதுக்கு இங்க இருக்கிற மக்கள்லாம் ஓட்டு போட்டாங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா வேறு வகையில நமக்கு வெற்றி வாய்ப்பு இல்லாதனால இன்றைக்கு 5 லட்சம் கோடி கடனை திராவிட முன்னேற்ற கழக அரசு மக்கள் மீது சுமத்திருக்கிறது. எப்ப பார்த்தாலும் ஸ்டாலின் சொல்வார், சூப்பர் முதலமைச்சர், சூப்பர் முதலமைச்சர். எதுல கடன் வாங்குவதிலே சூப்பர் முதலமைச்சர். இங்க இருக்கிற ராமசாமி, குப்புசாமி முதலமைச்சரான கூட கடன் வாங்கி கொடுத்துட்டு போவாங்க. அது மட்டும் இல்ல, தேர்தல் நேரத்தில் சொன்னா நீங்க அதிமுக ஆட்சியில கடன் வாங்கிட்டாங்க, கடன் வாங்கிட்டாங்க. கொரோனா காலங்க கடுமையான நிதி, ஒரு ஆண்டு வருமானம் இல்லை. நான் முதலமைச்சர் இருக்கும்போது முதல் ஆண்டு வறட்சி, குடிப்பதற்கு தண்ணி இல்லை, அதை சமாளிச்சேன். அடுத்தது டெல்டா மாவட்டத்தில் புயல், கஜா புயல், அத்தனையும் நாசமாயிடுச்சு. மின்கம்பம் சாஞ்சி போச்சு, டிரான்ஸ்பார்மர் இல்ல, துணை மண்டலம் இல்ல, விவசாய பயிர்கள் அழிஞ்சு போச்சு. நிவாரணம் கொடுத்தேன். ஒருவர் மூஞ்சி ஒருவர் பார்க்க முடியல, எல்லாம் வீட்டுக்குள்ளே அடைஞ்சிருந்தோம். 12 மாசம் வருமானமே இல்லை. அப்ப கூட விலைவாசி உயரல, மக்கள் நிம்மதியா வாழ்ந்தாங்க. விலை மதிக்க முடியாத உயிரை அதிமுக ஆட்சியில காப்பாற்றிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்னைக்கு அமெரிக்காவில கூட கொரோனா வந்த காலத்துல லட்சக்கணக்கான பேர் இருந்தாங்க. ஆனா தமிழ்நாட்டுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு திட்டமிட்டு இந்த கொரோனா தடுப்பு நடவடிக்கையில முழு மூச்சாக இருந்தது. இறங்கிய காரணத்தினால விலை மதிக்க முடியாத உயிர்களை காப்பாற்றினோம். 12 மாசம் அரசாங்கத்துக்கு வருமானமே இல்லை. அது மட்டும் இல்ல, கொரோனா காலத்துல செலவு 40,000 கோடி. இதெல்லாம் சேர்த்துதான் 5,18,000 கோடி. இன்றைக்கு அப்படி அல்ல. 2024-25 1,36,000 1,36,000 கோடி உபரி வருமானம். அப்படி இருக்கும்போது.
எது கடன் வாங்குற, எந்த பாலத்தை கட்டுன, எந்த தண்ணீர் கொடுத்த, எந்த ரோடு போட்ட, ஒண்ணுமே இல்ல. கடன் வாங்கிட்டு இருக்கிறீங்க. அதிமுக ஆட்சி மலர்ந்த பிறகு இதற்கு விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டு ஊழல்வாதிகள் அத்தனை பேரும் தண்டிக்கப்படுவாங்க. அது மட்டுமல்ல, என்ன ஸ்டாலின் சொல்றார், ஒரு புதுசா போட்டுட்டார். என்னப்பா என்ன வீடு கூட வராது. உங்களுடன் முதல்வர், உங்களுடன் ஸ்டாலின் தான் நினைக்கிறேன். வீட்டுக்கு வந்து திரும்பி போங்க. யாருடைய பணத்தை எடுத்து ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் சொல்றார். அங்க வந்து கணக்கு எடுக்கிறாங்க. தயவு செய்து திமுக போன் நம்பரை கொடுக்காதீங்க. வீட்டுல வந்து கொள்ளையடிச்சு போயிடுவாங்க. இல்லாத போது போன் பண்ணா நீ வெளியூருக்கு சொன்னீங்கன்னா வீட்டுல வந்துடும். அதுக்குதான் செல் நம்பர் வாங்கிக்கிறார். வீடு வீடா வந்து எண்ணி பாருங்க. அதிமுக ஆட்சி 10 ஆண்டுகள் எப்படி இருந்தது? திமுக ஆட்சி இப்பொழுது வந்து 50 மாத காலம் ஆயிடுச்சு. இந்த ஆட்சியில என்ன திட்டங்கள் செஞ்சாங்க, அதிமுக ஆட்சியில் என்ன திட்டங்கள் செஞ்சாங்க ஒப்பிட்டு பார்த்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எங்களுடைய வேட்பாளரை ஆதரித்து இரட்டை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்கிறோம். நாங்கள் உரிமையோட கேட்கிறோம். செஞ்சோம், நெஞ்ச நிமித்தி கேட்கிறோம். ஒரே ஆண்டுல 11 மருத்துவக் கல்லூரி, அரசு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தோம். 7 சட்டக் கல்லூரி நான் கொண்டு வந்தேன். கால்நடை மருத்துவக் கல்லூரி, என்ஜினியரிங் கல்லூரி, கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, இப்படி ஏராளமான கல்லூரி திறந்து நம்முடைய மாணவ செல்வங்கள் குறைந்த கட்டணத்தில் உயர்கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலையை நாம் உருவாக்கி தந்தோம். ஒரு கல்லூரியாவது மருத்துவக் கல்லூரி உங்களால் கொண்டு வர முடியுங்களா? எதுவுமே இல்லை. எந்த பெரிய திட்டத்தை இந்த கோவை மாநகர மக்களுக்கு தந்திருக்கிறீங்க? ஆனா தினம் தினம் விளம்பரம் விளம்பரம் வராத நாளே இருக்காது. அது மட்டுமல்ல, கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறி, பாலியல் வன்கொடுமை, சிறுமியிலிருந்து பாட்டி வரைக்கும் விட்டு வைக்கலாம். கேவலமான ஆட்சி, ஒரு மோசமான ஆட்சி. போதைப் பொருள் இன்னைக்கு கஞ்சா போதை எல்லா இடத்துலையும் இருக்குது. கஞ்சா இல்ல இடமே இல்லை. இனிமே ஸ்டாலின் மாடல் அரசாங்கத்துக்கு போதை மாடல் அரசாங்கம் வச்சாங்க. ஸ்டாலின் மாடல் அரசாங்கத்துக்கு பேர்ல போதை மாடல் அரசாங்கம். அந்த நிலைக்கு தமிழகம் தள்ளப்பட்டு விட்டது. இதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்றால் மீண்டும் அதிமுக ஆட்சி தமிழகத்திலே மலர வேண்டும். அதற்கு உங்களுடைய மகத்தான ஆதரவை தாரி தாரி என்று இந்த நேரத்தில் தெரிவித்து, அதே இந்த பகுதியிலே செங்கல் தொழிற்சாலை நிறைய இருக்கின்றன. செங்கல் உற்பத்தியாளர் இருக்கிறாங்க. இன்னைக்கு அரசாங்கத்தினுடைய கெடுபிடியின் காரணமாக அந்த செங்கல் உற்பத்தி பாதிக்கப்பட்டிருக்குது. அதில் இருக்கிற பணிபுரிகிற தொழிலாளர்கள் பாதிச்சிருக்காங்க. அதிமுக ஆட்சி உங்களுடைய மகத்தான ஆதரவின் மேலே ஆட்சி கட்டிலே அமர்ந்தவுடன் இந்த செங்கல் தயாரிப்பு சட்ட விதிக்கு உட்பட்டு அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யும். இந்த தொழில் சிறக்கும். கோவை மாவட்டத்திலே தொழில் வளம் நிறைந்த மாவட்டம், சிறு குறு நடுத்தர தொழில் நிறைந்த மாவட்டம். இந்த மின்கட்டண உயர்வால் இந்த சிறு தொழில்கள்லாம் நலிஞ்சு போச்சு. மீண்டும் இந்த சிறு குறு நடுத்தர புத்துயிர் பெறுவதற்கு அதிமுக ஆட்சி உரிய நடவடிக்கை எடுக்கும். புதிய புதிய தொழில்கள் நம்முடைய கோவை மாவட்டத்தில் வருவதற்கான திட்டத்தை தீட்டுவோம். அதிகமான வேலை உருவாக்கி தருவோம். விவசாயம் செழிக்கும், தொழில் சிறக்கும் என்பதை நேரத்தில் தெரிவித்து, அதே போல காட்டு பகுதியில் இருக்கிற வனவிலங்குலாம் விளைநிலத்துக்கு வருது, வெளியில் வருது. இதெல்லாம் பொதுமக்கள் பாதிக்கிறாங்க, விளைநிலம் பாதிக்குது. இனி அனைத்து இந்திய அண்ணா திமுக ஆட்சி அடுத்த ஆண்டு வருகின்ற பொழுது வனவிலங்குகளை கட்டுப்படுத்தி வேளாண் நிலங்கள் பாதிக்கப்படாமல் பாதுகாக்கப்படும் என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அதோட குடும்ப ஆட்சியை தமிழகத்தை விட்டு அகற்றுவோம். குடும்ப ஆட்சியை தமிழகத்தை விட்டு அகற்றுவோம். அம்மாவின் ஆட்சியை 2026இலே அமைப்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. இந்த தொகுதி அதிமுக கோட்டை. இந்த நிகழ்ச்சியை பார்த்து ஸ்டாலின் தூங்க மாட்டார். ஸ்டாலின் சொன்னாரு, பல பொதுக்கூட்டத்தில் பேசுறாரு, 2026ல திமுக கூட்டணி 200 இடத்துல வெற்றி பெற்றார். அதை மாற்றி போடுங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் அண்ணா திமுக தலைமையில் அமைக்கப்படுகின்ற கூட்டணி 210 தொகுதி வெல்லும், ஆட்சி அமைக்கும். நன்றி, வணக்கம்.